இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வெங்காயம் தட்டுப்பாடு, விலைகள் உயர்வடையுமா? வெளியான அறிவிப்பு. உலகின் நெட்ஃபிளிக்ஸ் சேவைக்கு அதிக விலை வசூலிக்கும் நாடாக சுவிட்சர்லாந்து. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் இலங்கை அமைச்சர். மோட்டார் பாதை வேக வரம்புகளை குறைக்கும் திட்டத்தை சுவிஸ் அரசு நிராகரிப்பு. யுக்ரைனுக்கு மீண்டும் ஆதரவு, ராணுவத்தை அனுப்ப தயாராகும் சுவிட்சர்லாந்து. சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, ஜூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். யுக்ரைனில் அமைதியை நிலை நிறுத்துவதற்கென சில ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு ராணுவ வீரர்களை அனுப்ப திட்டமிட்டு வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தும் ராணுவ வீரர்களை அனுப்ப திட்டமிட்டு வருகிறது. சுவிஸ் ராணுவ தளபதியான தோமஸ் சுசலி இது குறித்து பேசும்போது, யுக்ரைனில் அமைதி இன்னமும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் அமைப்பிடமிருந்து இதுவரை எந்த கோரிக்கையும் வரவில்லை. என்றாலும் கோரிக்கை விடுக்கப்படும் நிலையில் சுவிஸ் அரசும் நாடாளுமன்றமும் சம்மதித்தால் சுவிட்சர்லாந்து ஒன்பது முதல் பன்னிரண்டு மாதங்களில் சுமார் இருநூறு ராணுவ வீரர்களை அனுப்பக்கூடும் என கூறினார். நடுநிலை நாடாக இருந்தாலும் உலகம் முழுவதும் அமைதியை நிலைநிறுத்தும் பல்வேறு மிஷன்களில் சுவிட்சர்லாந்தும் பங்கேற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் நூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்ய உள்ளன. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒப்பந்த வர்த்தக அமைப்பின் உறுப்பினர் நாடுகள் ஐஸ்லாந்து, லெச்சன்ஸ்டைன் மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் இந்தியாவில் அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய உள்ளன. இதனை மும்பையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் தூதுவர் மார்டின் உ மாயர் தெரிவித்துள்ளார். போபாலில் இடம்பெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசிய மார்டின், இந்த முதலீட்டு உறுதி சமீபத்தில் இந்தியா மற்றும் இ எஃப் டி ஏ நாடுகளுக்கிடையே கையெழுத்திடப்பட்ட வர்த்தக மற்றும் பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி என்று தெரிவித்தார். இந்தியா தற்போது உலகின் பல்வேறு நாடுகளிடமும் முதலீடுகளுக்காக போட்டியிடுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சுவிஸ் நிறுவனங்களை இந்தியாவில் தொழில்துறை முதலீடுகளை அதிகரிக்க ஊக்குவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
மேலும் சுவிஸ் நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில்துறை மற்றும் உற்பத்தி செயற்பாடுகளை வலுப்படுத்தி உலகளாவிய வழங்கல் சங்கிலியில் இந்தியாவை முக்கியமான மையமாக மாற்ற திட்டமிட்டுள்ளன. இந்திய அரசு வணிகத்தை எளிதாக்கும் முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம் காட்டியுள்ளதாகவும் மயர் பாராட்டினார். இந்த நூறு பில்லியன் டாலர் முதலீட்டு திட்டம் இந்தியா இ எஃப் டி ஏ நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார உறவை வளர்க்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும். மோட்டார் பாதைகளில் வேக வரம்பை மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகமாக குறைக்க முன்மொழியும் ஒரு தீர்மானத்தின் மீது சுவிஸ் நாடாளுமன்றம் விரைவில் வாக்களிக்க உள்ளது. இந்த திட்டத்தின் குறிக்கோள் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதும் நாடு முழுவதும் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்துவதும் ஆகும். இருப்பினும் கூட்டாட்சி கவுன்சில் இந்த யோசனையை உறுதியாக எதிர்த்தது. அத்தகைய நடவடிக்கை பெரும்பாலும் பயனற்றதாக இருக்கும் என்று வாதிட்டது. மோட்டார் பாதைகளில் வாகனங்களின் இயக்கத்தை கணிசமாக மேம்படுத்த பெடரல் கவுன்சிலின் கூற்றின் பிரகாரம் வேக வரம்பை குறைப்பது பெரும்பாலும் சாலை பணிகள், உச்ச நேரங்களில் அதிக போக்குவரத்து அளவுகள், விபத்துகள் மற்றும் குறிப்பிட்ட பகுதிகளில் ஏற்படும் இடையூறுகள் போன்ற காரணிகளினால் ஏற்படுகின்றன. மாறாக வேக வரம்புகளால் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியது. தேவைப்படும் போது வேக வரம்புகளை குறைக்க பெடரல் சாலைகள் அலுவலகம் ஏற்கனவே ஒரு அமைப்பை கொண்டுள்ளது என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மோட்டார் பாதைகளின் சில பிரிவுகளில் நெரிசலை தடுக்கவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் வேக வரம்புகள் தற்காலிகமாக குறைக்கப்படுகின்றன. இந்த மாறும் அணுகுமுறை அனைத்து சாலைகளிலும் முழுமையான வேக குறைப்பை விதிப்பதற்கு பதிலாக நிகழ்நேர போக்குவரத்து நிலைமைகளின் அடிப்படையில் மாற்றங்களை அனுமதிக்கிறது. சுவிஸ் மோட்டார் பாதை வலையமைப்பின் பல பிரிவுகள் பெரிய நெரிசல் சிக்கல்கள் இல்லாமல் செயற்படுவதால் நாடு தழுவிய மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேக வரம்பு போக்குவரத்து சிக்கல்களை தீர்க்காது என்று அரசாங்கம் வாதிடுகிறது. எனவே குறிப்பிடத்தக்க போக்குவரத்து சிக்கல்கள் இல்லாத சாலைகளில் வேக வரம்பை குறைப்பது தேவையற்றது மற்றும் எந்த உண்மையான நன்மைகளும் இல்லாமல் நீண்ட பயண நேரங்களுக்கு வழிவகுக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கூட்டாட்சி கவுன்சில் நிராகரித்த போதிலும் வேக வரம்பு குறைப்பு குறித்த இறுதி முடிவு சுவிஸ் பாராளுமன்றம் தீர்மானத்தில் வாக்களிக்கும் போது எடுக்கப்படும். இருப்பினும் அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பு மற்றும் குறைந்த வேக வரம்பின் செயற்திறனை ஆதரிக்கும் தெளிவான ஆதாரங்கள் இல்லாததால் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு போதுமான ஆதரவை பெறுவது சாத்தியமில்லை. இப்போதைக்கு போக்குவரத்து நிலைமைகள் காரணமாக தற்காலிக குறைப்புகள் பயன்படுத்தப்படும் பகுதிகளை தவிர சுவிஸ் மோட்டார் பாதைகள் மணிக்கு நூற்று இருபது கிலோமீட்டர் என்ற வேக வரம்பு தொடர்ந்து இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு நேற்று திங்களன்று ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த அமர்வு எதிர்வரும் ஏப்ரல் நான்காம் தேதி வரை இடம்பெறும். உலகெங்கிலும் மனித உரிமை மீறல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு சபையின் தலைவர் அழைப்பு விடுத்தார். மார்ச் மூன்றாம் தேதி இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது குறித்து மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையர் அலுவலகத்தின் வாய்மொழி புதுப்பிப்பை மனித உரிமைகள் பேரவை கேட்க உள்ளது. இலங்கையின் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இடம்பெறும் முதலாவது மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு இதுவாகும். இதில் பங்கேற்பதற்கென இலங்கை சார்பில் அமைச்சர் விஜித்த ஹேரத் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் ஜெனீவா வந்துள்ளனர். அமர்விற்கு இணைவாக அரச ராஜதந்திரிகள் பலரோடும் அமைச்சர் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார்.
பிரிட்டனின் நாடாளுமன்ற துணை வெளியுறவு செயலாளர் ஹைபரியன் லார்ட் காலின்ஸ் அவர்களுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்தினேன். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் வோல்கர் டர்க், பாலஸ்தீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி வர்சன் அகாபாக்கியன் மற்றும் பிற தலைவர்களை சந்தித்து உரையாடியுள்ளதாகவும் விஜித ஹேரத் தெரிவித்தார். கடந்த அமர்வின் போது முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதோடு அதற்கென அமைச்சரவை அனுமதியும் கிடைக்கப்பெற்றுள்ளது. யுக்ரைனுக்கான ஆதரவை மீண்டும் உறுதி செய்வதாக சுவிட்சர்லாந்தின் ஜனாதிபதி கரின் கெலர் சுட்டர் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போரின் மூன்றாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் கியூ மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். நீடித்த மற்றும் நீதியுள்ள அமைதியே எங்கள் இலக்கு எனவும் யுக்ரைனின் பங்கின்றி நிலையான தீர்வு எட்ட முடியாது எனவும் தெரிவித்தார். வீடியோ காட்சி மூலம் அவர் இந்த உரையை நிகழ்த்தினார். யுக்ரைனில் மாத்திரமல்ல, முழு கண்டத்திலும் அமைதி ஏற்படுத்த ஐரோப்பிய சகாக்களோடு நெருக்கமாக பணியாற்ற முனைகிறோம் என்றார். யுக்ரைனுக்கான மனிதாபிமான உதவி மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் தொடரும் என கரின் கெலர் சுட்டர் உறுதியளித்தார். இதற்கென சுவிட்சர்லாந்து அரசு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஒதுக்கீடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வு சுவிட்சர்லாந்தில் ஆயுட்காலம் சீராக அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்துகிறது. திங்களன்று வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையானது இன்று நாட்டில் பிறந்தவர்கள் உலகின் மிக நீண்ட ஆயுட்காலம் வாழ எதிர்பார்க்கலாம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. தரவுகளின்படி கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தையின் சராசரி ஆயுட்காலம் எண்பத்தி ஐந்து தசம் எட்டு ஆண்டுகள். அதே நேரத்தில் ஆண் குழந்தைகள் எண்பத்தி இரண்டு தசம் இரண்டு ஆண்டுகள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புள்ளி விவரங்கள் உலகளவில் அதிக ஆயுட்காலம் கொண்ட நாடுகளில் சுவிட்சர்லாந்தை வைக்கின்றன. இந்த எண்கள் பொது சுகாதாரம், மருத்துவ முன்னேற்றங்கள் மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை நிலைமைகளில் நிலையான முன்னேற்றத்தை பிரதிபலிக்கின்றன.
சுவிட்சர்லாந்தின் அதிக ஆயுட்காலம் பல முக்கிய காரணிகளினால் ஏற்படுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒன்று, உலகத்தரம் வாய்ந்த சுகாதார அமைப்பு. சுவிட்சர்லாந்து உலகின் சிறந்த சுகாதார அமைப்புகளில் ஒன்று. உயர்தர மருத்துவ சிகிச்சை, தடுப்பு பராமரிப்பு மற்றும் சுகாதார வசதிகளை எளிதாக அணுகுவதை வழங்குகிறது. வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் நோய்களை முன்கூட்டியே கண்டறிவதற்கும் புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற கடுமையான நிலைமைகளுக்கு உயிர் வாழும் விகிதங்களை அதிகரிப்பதற்கும் அனுமதிக்கின்றன. இரண்டு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறை. சுவிஸ் வாழ்க்கை முறை உடல் செயற்பாடுகளை ஊக்குவிக்கிறது. நடைபயணம், பனிச்சறுக்கு மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் போன்ற வெளிப்புற விளையாட்டுகளின் கலாசாரத்தோடு பால், பழங்கள் மற்றும் காய்கறிகள் உட்பட புதிய உள்ளூர் உணவுகள் நிறைந்த உணவு சிறந்த ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு பங்களிக்கிறது. மூன்று, உயர் வாழ்க்கை தரம். சுவிட்சர்லாந்து உலகளாவிய வாழ்க்கை தர குறியீடுகளில் தொடர்ந்து உயர்ந்த இடத்தில் உள்ளது. குறைந்த மாசு அளவுகள், சிறந்த பொது உட்கட்டமைப்பு, வலுவான பொருளாதாரம் மற்றும் அதிக ஊதியங்கள் அனைத்தும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் சிறந்த நல்வாழ்வுக்கும் பங்களிக்கின்றன. நான்கு, மன ஆரோக்கியம் மற்றும் சமூக நிலைத்தன்மை. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் மன நல்வாழ்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் நிலையான அரசியலமைப்பு, வலுவான சமூக பாதுகாப்பு மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலைக்கு முக்கியத்துவம் அளித்தல் ஆகியவை மன அழுத்தம் தொடர்பான நோய்களை குறைக்க உதவுகின்றன. பாதுகாப்பு உணர்வு மற்றும் மனநல வளங்களை அணுகுவதும் நீண்ட ஆயுளுக்கு பங்களிக்கிறது. ஆயுட்காலம் தொடர்ந்து வளர்ந்து வருவதால் சுவிட்சர்லாந்து அதன் வயதான மக்கள் தொகை தொடர்பான புதிய சவால்களை எதிர்கொள்கிறது. அரசாங்கமும் சுகாதார அமைப்பும் முதியோர் பராமரிப்பு, ஓய்வூதிய முறைகள் மற்றும் நிலையான சுகாதார நிதிக்கான அதிகரித்து வரும் கோரிக்கைகளுக்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டும். இருப்பினும் சுவிஸ் குடிமக்களின் நீண்ட ஆயுட்காலம், சிறந்த சுகாதார தர நிலைகள், உயர்தர வாழ்க்கை மற்றும் சுகாதார உணர்வுள்ள கலாசாரத்தை பராமரிப்பதில் நாட்டின் வெற்றியின் நேர்மறையான குறிகாட்டியாக உள்ளது. சமீபத்திய தரவுகள் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உலகின் சிறந்த இடங்களில் ஒன்றாக சுவிட்சர்லாந்தின் நற்பெயரை வலுப்படுத்துகின்றன. கம்பேரி டெக் நடத்திய சமீபத்திய ஆய்வில் டென்மார்க்கிற்கு அடுத்தபடியாக சுவிட்சர்லாந்து உலகளவில் இரண்டாவது மிக உயர்ந்த நெட்ஃபிளிக்ஸ் சந்தா செலவை கொண்டுள்ளதாக தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு சந்தாவின் விலை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்டிலும் சந்தாதாரர்களுக்கு மொத்த திரைப்படங்கள் மற்றும் தொடர்களின் எண்ணிக்கையையும் கணக்கில் எடுத்துக் கொள்கிறது. இந்த முறை ஒவ்வொரு பிராந்தியங்களில் ஒரு தலைப்புக்கு நுகர்வோர் எவ்வளவு பணம் செலுத்துகிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு தலைப்புகள் கொண்ட அடிப்படை திட்டத்திற்கு சுவிஸ் பயனர்கள் மாதத்திற்கு பன்னிரண்டு தசம் ஐந்து ஆறு சுவிஸ் பிராங்க் செலுத்துகிறார்கள். இது ஒரு தலைப்புக்கான உலகளாவிய சராசரி செலவை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகம். அதிக வாழ்க்கை செலவுகள், உரிம கட்டணங்கள் மற்றும் சிறிய சந்தை அளவு என்பன இந்த அதிக விலைக்கு காரணம் என கூறப்படுகிறது. விலை அதிகமாக இருப்பினும் நெட்ஃபிளிக்ஸ் ஒரு பிரபலமான தேர்வாகவே உள்ளது. இருப்பினும் சில பயனர்கள் மலிவான ஸ்ட்ரீமிங் மாற்றுகளை தேடி வருவதாகவும் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வெங்காய தட்டுப்பாடு ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் கடந்த ஆண்டு மோசமான விளைச்சல், தொடர்ந்து மழை மற்றும் ஈரமான மண்ணால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பூஞ்சை, காளான் போன்ற நோய்கள் தாவரங்களை பாதித்தன.
மேலும் சேமிக்கப்பட்ட பல உற்பத்திகள் களஞ்சியங்களில் அழுகிப் போயின. குறிப்பாக சிவப்பு வெங்காயம் கிட்டத்தட்ட கையிருப்பு இல்லை என தெரிய வருகிறது. மிக்ரோஸ், லிடில் மற்றும் அல்டி ஆகியவை ஏற்கனவே ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்திலிருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்ய தொடங்கியுள்ளன. ஏப்ரல் முதல் வெளிநாட்டு பொருட்களை சார்ந்திருக்கும் என்று கோப் எதிர்பார்க்கிறது. இந்த தட்டுப்பாட்டின் மூலம் வெங்காய விலைகள் உயர்வடையுமா என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் இல்லை. எவ்வாறாயினும் சுவிட்சர்லாந்து இந்த ஆண்டு வழக்கத்தை விட மிகவும் முன்னதாகவே இறக்குமதியை நாட வேண்டி இருக்கும் என்பது உறுதியாகிறது. சுவிட்சர்லாந்தில் ரயில் பாலங்கள் ஆய்வுக்கென புதிய செயற்கை நுண்ணறிவு முறைமை ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். சூரிச் நகரில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் புதிய செயற்கை நுண்ணறிவு முறைமையின் மூலம் ரயில் பாலங்களின் நிலைத்தன்மையை சரிபார்க்க முடியும் என்று தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் Federal Technology Institute E T H Zurich வெளியிட்ட அறிக்கையில் இந்த புதிய கருவி பாலங்களை பரிசோதிக்க முன்னுரிமைகளை தீர்மானிக்க உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. இது எந்த பாலங்களுக்கு உடனடி கவனம் தேவை என்பதை கண்டறிய செய்யும் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பல கான்கிரீட் ரயில் பாலங்கள் இருக்கின்றன. நாட்டின் பெரும்பகுதி உட்கட்டமைப்பு அதன் ஆயுட்காலத்தினை அடைந்து விட்டதால் அவை பரிசோதிக்கப்பட்டு தேவைப்பட்டால் பலப்படுத்தப்பட வேண்டும் என இந்த ஏ ஐ முறையை உருவாக்கிய சோஃபியா குஹன் கூறியுள்ளார். மெஷின் லேர்னிங் தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்தின் ரயில்வே நிறுவனம் எஸ்பிபி உடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஆர்டிபிஷியல் நியூரல் நெட்வொர்க் மூலம் இயங்குகிறது. மனித மூளை போல தரவுகளிலிருந்து கற்றுக்கொண்டு முடிவுகளை எடுக்கும் திறன் இதில் உள்ளது. இந்த முறைமையின் முக்கியமான பலன் என்னவெனில், இது ஒரு பாலம் நிலையாக இருக்கிறதா என்பதை மாத்திரமல்ல, அதன் மதிப்பீடு எவ்வளவு நம்பகமானது என்பதை வெளிப்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.